இன்னைக்கு நான் காரப்பூச்சி மீனை க்ளீன் பண்ண போறேன். க்ளீன் பண்றது ரொம்ப ஈஸிங்க. சால மீனுக்கு எப்படி செவளத்தை பிச்சு எடுத்து க்ளீன் பண்றோமோ அதே போல தான் இதுக்கும் செவளத்தை பிச்சுட்டு வயிற்று சைடை ஒரு அமுக்கு அமுக்கி எடுத்துட்டோம்னா அதுக்கு குடல் ஈஸியா வந்துருங்க. குடல் எங்கெங்க இருக்குது, வயிறே இல்லை இந்த மீனுக்கு. மாதிரி குடல் எங்க வரும், சின்னோண்டு தான் வயிறு இருக்குது. குடலும் குந்தானே இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே போலதான் சைடுல இருக்க சிறகும் ரொம்ப இல்லை, அரம்பு மீசை போலதான் இருக்குது. வாலையும் வெட்டிட்டு இதுக்கு செதில்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸி கழுவி க்ளீன் பண்றதுக்கு. இந்த மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இந்த மீன் வச்சு எங்க ஊர் ஸ்டைல்ல குடிமிளகு கறி செய்து கொடுப்பாங்க. நல்லா பால் சுரக்கும். இந்த மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். அந்த சதை சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். ஆனா பூச்சி மீன்ல கொஞ்சம் முள் இருக்கும், பார்த்து பொறுமையா சாப்பிடணும். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நம்ம தான் பொறுமையா உட்காந்து சதைப்பகுதியை எடுத்து ஊட்டி விடணும். இந்த மீனுக்கு வந்து குழம்புக்கு தேங்காய் கம்மியா அரைச்சி தண்ணி போல குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. இந்த மீன் வந்து சீசனுக்கு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைக்கும் போது குடிமிளகு கறி செய்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். மீனை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது 2-3 மீனுக்குள்ள முட்டையும் இருந்ததுங்க. மீன் முட்டையை தூர போடல, மீனோட சேர்த்து வச்சுட்டேன் குழம்பு வைக்கிறதுக்கு. சரி, இனி எல்லா மீனையும் மொத்தமா க்ளீன் பண்ணிட்டு குழம்பு வச்சிட வேண்டியதுதான். வரட்டா.